ஹாய், வணக்கம். Welcome to BanuVibhukrishna channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ உங்களுக்கு ஈஸியான ஒரு வெங்காய சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். இதுக்கு வந்து நாலே நாலு இன்க்ரீடியன்ஸ் தான் வேணும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, நாலு தக்காளி பழம் நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நாலு தக்காளியும் அதையும் பீசஸாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு இந்த சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கடாயை எடுத்து ஒரு குழிக்கரண்டி நிறைய நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அது ஹீட் ஆன பிறகு ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணலாம். இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. இந்த ஃபைன் பேஸ்ட்டை வந்து அந்த கடாயில் ஊற்றினோன்னா இந்த ஃபைன் பேஸ்ட்டை வந்து நம்ம அந்த எண்ணெயோட ஒரு ஸ்டேர் பண்ணிக்கோங்க. ஒரு நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்தது மிக்சி ஜார் கழுவின தண்ணியே கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஊற்றினா போதும். நல்லா கழுவி அந்த சட்னியில் ஊற்றிட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மிளகா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். எங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னால ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மினா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். போட்டுட்டு அடுத்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு நல்லா ஷேர் பண்ணுங்கள். அது நல்லா கிண்டிட்டு சட்னியை நல்லா கிண்டிட்டு அடுத்தது இந்த சட்னியை மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சு வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும்.
மூடி
இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அதனால் திரும்ப க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சு பாருங்கள், இந்த ச எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் கெட்டியான பிறகு இந்த சட்னியை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணால் யம்மியான வெங்காய சட்னி ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இட்லியோட இப்போது எங்கள் வீட்டில் வெங்காய சட்னி ரெடி.